குவைத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இறந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்க தமிழக அரசிடம் கோரிக்கை. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த Kuwait பின்தாஸ் ஏரியாவில் 30 வயதான டிரைவர் தூக்குமாட்டி தற்கொலை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள், குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் Kuwait வேலைவாய்ப்பு தகவல் நம்ம Kuwaittamilan வாட்ஸ்அப் சேனலில் தெரிந்து கொள்ள மேலே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. முதல் செய்தி, குவைத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உறங்கிக் கொண்டிருந்த போது சூடேற்றும் சாதனம், அதாவது ஹீட்டர் மூலம் மூச்சு திணறல் ஏற்பட்டு பலியான தமிழ்நாடு கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது யாசின் மற்றும் முகமது ஜுனைத் ஆகியோரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் நிதி தமிழக அரசின் சார்பில் வழங்க வேண்டும் என மனிதநேய ஜனநாயக கட்சியினர் தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். அடுத்த செய்தி, Kuwait பின்தாஸ் ஏரியாவில் உள்ள ஒரு வீட்டில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த 30 வயதான வெளிநாட்டவர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு தற்கொலை வழக்கு என அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் பரிசோதனைக்காக உடல் தடவியல் மருத்துவ பிரிவுக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait மஹபுலா பகுதியில் உள்ள ஒரு மணி எக்ஸ்சேஞ்சில் துப்பாக்கியை காட்டி கொள்ளையடித்த கும்பலை 24 மணி நேரத்துக்குள் Kuwait போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் வாக்குவாதத்தின் போது மகனின் பள்ளியில் ஆசிரியர் தாக்கிய நபருக்கு Kuwait குற்றவியல் நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.